தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜகாத் பணத்தை கஞ்சி காய்ச்சலுக்கு பயன்படுத்தலாமா? கஞ்சி காய்ச்சலுக்காண்டி ஜகாத் பணம் கொடுக்கலாமா? ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா தான தர்மம் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, கட்டாயம் ஜக்காத்து கொடுத்தாகணும். ஜக்காத்துக்கு ஒருத்தர் என்ன செஞ்சார், கஞ்சி பணத்துக்கு கொடுத்துறாரு அப்படின்னா கஞ்சி பணத்துக்கு கொடுக்கக்கூடாது. அந்த கஞ்சியை யாரும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா கஞ்சியை மஹல்லாவாசிகள் அனைவர்களும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ மஹல்லாவாசிகளில் பலர் செல்வந்தராக இருப்பாங்க, சிலர் ஏழையாக இருப்பாங்க. அப்போ செல்வந்தராக இருக்கக்கூடியவங்களுக்கு ஜக்காத்து பொருள் தகுதியாகாது, அவங்க அதை பயன்படுத்தக்கூடாது. ஏழைகள் பயன்படுத்தலாம் ஜக்காத்து பொருளை. அப்போ கஞ்சி என்பது எல்லோருக்குமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால் செல்வந்தர்களும் ஏழைகளும் எல்லாமே அதை பயன்படுத்துகிறாங்க, எல்லாமே அதை குடிக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால நோம்பு கஞ்சி என்பது ஜக்காத்து பணத்திலிருந்து காய்ச்சக்கூடாது. ஜக்காத்து பணத்திலிருந்து நோம்பு கஞ்சி இருக்கக்கூடாது. அது முழுக்க முழுக்க ஹதியாவாகத்தான் இருக்க வேண்டும். சதக்கா கூட இருக்கலாம், சதக்கா தான தர்மத்தில் கூட நோம்பு கஞ்சி காய்ச்சலாம். ஏன்னா தான தர்மம் என்பது அது பணக்காரர்கள் ஏழைகள் தேவைக்கேற்ப அது மாறுகிறது. ஆனால் ஜக்காத்து மாறாது. ஜக்காத்து ஏழைகளுக்கு மட்டும்தான். இப்போ ஏழைகளுக்கு மட்டுமே குறிப்பாக இருக்கக்கூடிய இந்த ஜக்காத்து தொகையில் நோன்பு கஞ்சி காய்ச்சறது கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை எங்கேயுமே ஏற்படக்கூடாது. இதுதான் மார்க்கமாகும்.